கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1304 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். வழிகள் என்று சொன்னால் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தரை நினைத்து கொண்டு வாழுங்கள், கர்த்தர் உங்களை நினைப்பார். கர்த்தரை நினைக்கிற பிள்ளைகளை அவர் நிச்சயம் நினைத்து ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் கர்த்தரை நினைத்து வாழுங்கள். தொழிலிலாலும் சரி, தொழிலானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, வேலையானாலும் சரி, படிப்பானாலும் சரி, குடும்ப வாழ்வானாலும் சரி, கர்த்தரை நினைத்து கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யாரெல்லாம் உம்மை நினைத்து வாழுகிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் தொழிலிலே, உன் வியாபாரத்திலே, உன் வேலையிலே, உன் குடும்பத்திலே, உன் பிழைப்பிலே ஆண்டவராய் இயேசுவை நினைத்துக்கொள். நீ வாழ்வாய், நீ உயர்வாய், உன் தொழில் சிறக்கும், உன் வியாபாரம் உயரும், மன மகிழ்ச்சி உன் குடும்பத்திலே உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.